பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்பதே இந்தியா கூட்டணியின் இலக்கு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வு, இ பி எஸ் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் பிரதமராக வேண்டும், சீமான் ஆவேச பேச்சு. நிதி ஒதுக்கீடு செய்வதில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, உதயநிதி ஸ்டாலின் குற்றச்சாட்டு. திமுக டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோவைதான், அண்ணாமலை உறுதி. தமிழகத்தில் எழுபது சதவீத வாக்காளர்களுக்கு பூத் ஸ்லிப் விநியோகம், சத்யபிரதா சாஹூ தகவல். திமுக அதிமுக பற்றி சில உண்மைகளை சொன்னால் மக்கள் அவர்களை கல்லால் அடிப்பார்கள், அன்புமணி ராமதாஸ் ஆவேசம். தமிழக சிறைகளில் எண்பது கைதிகள் தபால் வாக்குப்பதிவு, சிறைத்துறை அதிகாரிகள் தகவல். உலகின் மிகப்பெரிய பசுமை எரிசக்தி பூங்கா குஜராத்தில் உருவாக்கிய அதானி குழுமம். அம்பேத்கர் மீண்டும் வந்தால் கூட இந்திய அரசியல் சட்டத்தை அழிக்க முடியாது, பிரதமர் மோடி பேச்சு. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மாநில அரசுகள் விரும்பினால் மட்டுமே நீட் தேர்வு, ராகுல் காந்தி வாக்குறுதி. மோடியின் பத்து ஆண்டு ஆட்சியில் ஊழல் புகார்கள் இல்லை, மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. இந்தியர்கள் இஸ்ரேல் ஈரானுக்கு பயணம் செய்ய வேண்டாம், மத்திய அரசு அறிவுறுத்தல். தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பு, வானிலை மையம் தகவல். இன்றைய I P L போட்டி, பஞ்சாப் ராஜஸ்தான் அணிகள் மோதல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.